ஒடிசா மாநிலம் கட்டாக் பகுதியை சேர்ந்தவர்தான் மூதாட்டியான மிதானி பட்நாயக், வயது 63. தனக்கு சொந்தமான 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3 மாடி கட்டிடம், தங்கம், வெள்ளி நகைகள் மற்றும் தனது சேமிப்பு பணத்தை ரிக்ஷா தொழிலாளியான பூதா சமலி குடும்பத்தினருக்கு தானமாக எழுதி கொடுத்து விட்டார். இதனால் அவரது உறவினர்களிடையே பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து மூதாட்டியான மிதானி பட்நாயக் கூறுகையில், எனது கணவரான கிருஷ்ணகுமார் பட்நாயக் கடந்த ஆண்டு கல்லீரல் செயலிழப்பால் காலமானார். அந்த சோகத்திலிருந்து மீள்வதற்குள் ஒரே மகள் மாரடைப்பால் சமீபத்தில் இறந்துவிட்டார். இருவரும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு இறந்துவிட்டனர். இதனால் நிர்கதியாக நின்ற என்னை யாரும் பார்த்து கொள்ளவும் இல்லை. எனக்கு வயதான காலத்தில் உதவ உறவினர்கள் ஒருவர் கூட முன்வரவும் இல்லை. ஆதரவற்ற நிலையில் இருந்த என்னை எந்த உறவினர்களும் கவனித்துக் கொள்ளவும் இல்லை. இந்த இக்கட்டான நேரத்தில் எனக்கும் எனது குடும்பத்திற்காக 25 ஆண்டுகளாக உழைத்த ரிக்ஷா தொழிலாளியான பூதா சமலியின் குடும்பத்தினர்தான் உதவி செய்தார்கள். எனது மகள் சிறு குழந்தையாக இருந்த காலகட்டத்தில் இருந்தே பூதா சமலி குடும்பத்தினர் பல்வேறு வகைகளில் உதவியாக இருந்துள்ளனர். என் மகளை தினமும் தன்னுடைய ரிக்ஷாவில் கல்லூரிக்கு கொண்டு சென்று மாலையில் அழைத்து வருவார். எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் பூதசமலி குடும்பத்தினர் ஆதரவாக இருந்துள்ளனர். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களுக்காக பாடுபட்டனர். எனக்கு பிறகு என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு சொத்துக்களை கொடுப்பதை காட்டிலும் என்னையும் எனது குடும்பத்தையும் கடந்த 25 ஆண்டுகளாக பாதுகாத்து வரும் ரிக்ஷா தொழிலாளியான பூதசமலி குடும்பத்திற்கு கொடுக்கவும் நான் முடிவு செய்தேன். அதன்படி ஒரு வழக்கறிஞரை ஏற்பாடு செய்து எனது சொத்துக்கள் அனைத்தையுமே பூதசமலி குடும்பத்திற்கு தானமாக எழுதி வைத்து விட்டேன். இனிமேல் என்னுடன் எனது வீட்டிலேயே இவர்கள் வசிப்பார்கள். அவர்கள் குடும்பத்துடனே எனது வாழ்நாள் இறுதி வரை நான் வாழவும் ஆசைப்படுகிறேன். அவர்கள் மீது எனக்குள்ள நம்பிக்கையும் என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் அவர் கொண்டிருந்த அர்ப்பணிப்பும் அவருக்கு வெகுமதியை ஈட்டி தந்துள்ளது. எனது சொத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் பெரிய சேவை எதுவும் செய்யவில்லை. அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள்தான் என மிதானி பட்நாயக் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். தற்போது பூதசமலியின் மனைவி மற்றும் 2 மகன் 1 மகள் அனைவருமே மிதானியுடனே ஒரே வீட்டில் வசித்து வருகிறார்கள். இது பற்றி ரிக்ஷா தொழிலாளியான பூதசமலி பேசுகையில், கிருஷ்ணகுமார் பட்நாயக் குடும்பத்துடன் எனக்கு நீண்ட கால உறவு உள்ளது. அதற்காக இவ்வளவு பெரிய சொத்து கிடைக்கும் என நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. எனது தாயைப் போல மிதானி பட்நாயக்கை நான் பாவித்து அவரை கடைசி வரை நன்றியுடன் காப்பாற்றுவேன் என கண்கள் கலங்க கூறினார் ரிக்ஷா தொழிலாளியான பூதசமலி. தனது மொத்த சொத்துக்களையும் மூதாட்டியான மிதானி பட்நாயக் ரிக்ஷா ஓட்டுநருக்கு எழுதி வைத்த சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கு. தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் உறவினர்கள் கைவிட்டாலும் ரிக்ஷா ஓட்டுநர் தன்னையும் தன் குடும்பத்தையும் 25 ஆண்டுகளாக பார்த்ததற்காக அவருக்கே தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையுமே உறவினர்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக இவர்களுக்கு கொடுப்பதுதான் சரி என அதிரடியான ஒரு முடிவை எடுத்த மூதாட்டியான மிதானி பட்நாயக்கை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.